பார்வதி இம்முறை வரக்கூடிய பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா காளி காலச்சக்கரத்தையே எரிச்சு சாம்பல் ஆக்கிருவா அப்படின்னு சொன்னதோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சிவன் சக்தியை யார் பிரிக்க நினைச்சாங்கன்னாலும் நான் அவங்களை இல்லாம செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். துர்வாசருக்கு நான் கொடுத்த வரமும் பழிக்கும், அதே மாதிரி லட்சுமி தேவியும் நாராயணர் கிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட இறைவனான மகாதேவருக்கு நான் எது நேரம் விட மாட்டேன் அப்படின்னு உறுதியா சொல்றாங்க. ஆனா இதுக்குரிய வழியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்ல சிவனும் இயற்கை நம்மளை பறிச்சுக்கும் அப்படின்னா துன்பம்ங்கிற வடிவுல வரக்கூடிய காலத்தோட அவசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லவும் பார்வதி என்ன சொல்ல வராரு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இப்போ அந்த கால அவகாசம் கூட உங்ககிட்ட கிடையாது அப்படின்னு சிவன் சொல்லவும் பார்வதி அதிர்ச்சி ஆகிறாங்க. அடுத்த காட்சியில அந்தகனையும் குரு உஷானாவையும் காமிக்கிறாங்க. இங்க அந்தகன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கான், அம்மா நான் உங்களை வந்து மகாதேவர் கிட்ட இருந்து விடுவிக்கிறேன் அப்படின்னு வழக்கம் போலவே தவறாவே யோசிச்சுட்டு இருக்கான். குரு உஷானா அசுரர்கள் கிட்ட காலகாலமா அசுரர்களுக்கு நிறைய அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, இப்போ அசுரர்கள் எல்லாருமே சேர்ந்து தேவர்களை அழிச்சு அவங்களுக்குரியதெல்லாம் நமக்குரியதா மாத்திக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்க அடுத்த காட்சியில தேவேந்திரன் அசுரசேனி நம்மளை தாக்க வர்றாங்களா அப்படின்னு கோவமா கேட்கவும், ஆமா குரு உஷானா தலைமையில அசுரர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க அதோட அப்படின்னு சொல்ல வந்துட்டு நிறுத்தவும் என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க அப்படின்னு தேவேந்திரன் கேக்குறான். அவர் கூடவே அந்த அந்தகனும் வர்றான். பார்வதியோட மைந்தனான அந்தகன் அப்படின்னு எடுத்து சொல்லவும் தேவேந்திரனும் அதிர்ச்சி ஆகுறான். அதுக்குள்ள இங்க குரு உஷான அந்தகனை அவரோட முக்கிய தளபதியா மாத்திட்டார் போல இருக்கு. அவனும் அதுக்கு நன்றி சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல தேவர் உலகம் நம்ம வசமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அங்க murugan உம் நான் இருக்க வரைக்கும் அசுரர்களா தேவலோகத்தை கைப்பற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதை கேட்டு சிவன், பார்வதி, நாராயணன் எல்லாருமே அமைதியா இருந்தாலும் சிவன் சொல்றாரு, இந்த யுத்தம் ரொம்ப விபரீதமான விளைவுகள் ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறாரு. murugan உம் நான் உங்களோட சிஷ்யனாச்சு, ஒரு அழகான ஆற்றங்கரையில எத்தனையோ மலர்கள் வளரலாம், ஆனா நீருக்குள்ளே வளரக்கூடியதா தாமரைங்கிற மலர். ஒரு வீரனும் அதே மாதிரி ஒரு அசாதாரணமான சூழ்நிலை கூட ஒரு வீரன் ஜெயிச்சு காமிப்பான். நான் தேவர்களோட சேனாதிபதி, இந்த யுத்தத்தை வழி நடத்துறது என்னோட கடமை அப்படின்னு சொல்றாரு. சிவனும் பார்வதியும் மகனோட வீரத்தை நினைச்சு பெருமையா பாத்துக்கிறாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அடுத்த காட்சியில யுத்த காலத்துல தேவர்களும் அசுரர்களும் எதிரெதிராக நின்னுட்டு இருக்காங்க. இங்க குரு உஷான அசுரர்களை பார்த்து தாக்க சொல்ல அவங்களும் தாக்குதலுக்கு தயாரா முன்னாடி வந்துட்டு இருக்காங்க. தேவர்கள் வழக்கமா அவங்களோட மந்திர சக்தினால அவங்களோட ஆயுதத்தை வரவழைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்களும் கையை நீட்டி மந்திரத்தை சொன்னாலும் அந்த ஆயுதங்கள் எதுவும் கைகளுக்கு வரல. இதை அந்தகன் மனக்கண்ணில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். தேவர்கள் எல்லாம் அதிர்ச்சியில இருக்க அந்தகன் பாத்தீங்களா, இனிமே தேவர்களை அழிக்கிறது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ சொல்றது உண்மைதான் அப்படின்னு குரு உஷானாவும் சொல்லிட்டு இருக்காரு. இங்க தேவேந்திரன் சாபத்தினால நமக்கு ஆயுதம் இல்லாம போயிடுச்சு, நம்ம பலத்தினாலதான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்றான். ஆனா தேவர்களும் நம்ம கிட்ட ஆயுதம் இல்லாம இவ்வளவு பெரிய படையை எப்படி நம்ம எதிர்கொள்றது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அக்னி தேவன் நம்ம கிட்ட தானே ஆயுதம் இல்ல, karthikeyan உக்கு அந்த மாதிரி நடந்திருக்காது, ஏன்னா அவர் பார்வதியோட மகனாச்சே, அவர் இப்ப நமக்கு உதவி பண்றதுக்காக வந்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்ல அங்க murugan உம் சூரபத்மனை கூப்பிடுறாரு மயில் வாகனமா இருக்கிறதுனால. ஆனா சூரபத்மனும் வரல. வேலாயுதம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கைகளை நீட்டி ஆயுதத்தை வரவழைக்க முயற்சி பண்றாரு. வேலும் வரல. எல்லாரும் அதிர்ச்சியில பாத்துட்டு இருக்க பார்வதியும் சிவனும் ஏற்கனவே இது தெரிஞ்சதுனால அமைதியா பார்த்துட்டு இருக்காங்க. நந்தியும் இது என்ன நடந்துட்டு இருக்கு, ஆயுதமும் வாகனமும் ஏன் இன்னும் வரல அப்படின்னு அவருக்கு விநாயகர் தான் பதில் சொல்றாரு. ஏன்னா தேவர்கள் வளங்களை இழந்துட்டாங்க. வளம் அப்படிங்கிறது வெறும் தனங்களும் செல்வங்களும் மட்டும் கிடையாது, ஆயுதங்களும் வளம் நிறைந்ததுதான். பொருட்களோட ஆயுதங்களும் சேர்த்து சமுத்திரத்துல ஐக்கியமாயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட murugan உம் ஆயுதங்கள் போயிருக்கலாம், எங்கிட்ட அருளும் பலமும் இன்னும் இருக்கு, நான் ஆயுதம் இல்லாமலே போரிடுவேன் அப்படின்னு சொல்ல எல்லாரும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. நந்தி நாங்களும் கூட வரோம் அப்படின்னு சொல்ல விநாயகரும் நீங்க போறதா இருந்தா என்னையும் கூட்டிட்டு போங்க அப்படிங்கிறாரு. இப்போ பார்வதி தான் யோசனையில இருக்காங்க. சிவன் சொன்னார் இல்லையா, ஒரு தாய் ஒரு குழந்தை ஈன்றெடுக்கும் போது அதுக்குரிய வேதனைகளை தாங்கிக்கணும், அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தோட நன்மைக்காக நீ சில விஷயங்களை தாங்கித்தான் ஆகணும், அதோட மகா காளியா நீ எந்த முடிவு எடுத்தேனாலும் அது காலச்சக்கரத்துக்கு உட்பட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதும் ஞாபகத்துக்கு வருது. பார்வதி உடனே வேதனையோட, போது மகாதேவா, நான் முடிவு பண்ணிட்டேன், ஸ்ரீதேவி கூட்டிட்டு வரணும் அப்படின்னா சமுத்திரத்தை கடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.